கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Yahowaeeray Prayer Time சேனல்ல துணுக்குகள் பகுதிக்கு உங்களை welcome பண்றேன். இன்றைய துணுக்குகள் பகுதியில் நாம் பார்க்கவிருப்பது வேதத்தில் குறிப்பிட்டுள்ள சில வீட்டு திருச்சபைகள். அதாவது இந்த திருச்சபைகள் அனைத்தும் புதிய ஏற்பாட்டின் காலத்தில் உள்ளவை. இந்த பகுதியில இவை வேதத்தில் சொல்லப்பட்டுள்ள பகுதிகளையும் இணைத்திருக்கிறேன். கேட்பதோடு விட்டுவிடாமல் பைபிளில் இருக்கிற பகுதிகளை எடுத்து பாருங்க. முதலாவது ஆக்கில்லா பிரிஸ்கில்லா வீட்டு சபை, ரோமர் பதினாறு மூன்று ஐந்து, ஒன்று கொரிந்தியர் பதினாறு பத்தொன்பது. இரண்டாவதாக யாசோன் வீட்டு சபை, அப்போஸ்தலர் பதினேழு ஐந்து ஏழு. மூன்றாவதாக நிம்பாவின் வீட்டு சபை, கொலோசியர் நான்கு பதினைந்து. நான்காவதாக பிலேமோனின் வீட்டு சபை, பிலேமோன் ஒன்று ஒன்று ரெண்டு. இதை பற்றிய வேறு தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இது போன்ற துணுக்குகள் பகுதிகளை அறிய Yahowaeeray Prayer Time சேனலை பாருங்க.